அவன் கிரியை பார்த்து. அப்ப ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட சில பிரச்சனையை கர்த்தர் என் லைஃப்ல அனுமதிக்கிறார், ஏன் சிலரை எனக்கு விரோதமாய் கர்த்தர் எழுப்பி கொண்டே இருக்கிறார் என்றால், ஆண்டவர் விரும்புறது உன் கூட நான் இருக்கிறது அவன் பார்க்கணும்பா. உன்னை பிளஸ் பண்றதுல அல்ல அவன் அதை பார்க்க போறது, நீ உன்னுடைய கிரியையில அவர் பார்க்க விரும்புறார். ஆசீர்வாதத்தை பார்த்து கர்த்தர் என் கூட இருக்கிறதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்றால், ஈசாக்கு பஞ்ச காலத்துல நூறு மடங்கு பலன் பெறும் போதே அபிமெலேக்கு சொல்லியிருக்கணுமே, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். அப்ப சொல்லல. ஏசேக்கு சித்னா பெலிஸ்தியர்கள் தூர்வாரி போட ரீசனே அவங்க காலத்துல அதுல தண்ணி இல்ல. இப்ப இவன் தோண்டினது தண்ணி வருது. உடனே வந்து வந்துட்டாங்க, இது எங்க இடம் எங்க இடம்ட்டு அவங்க பிரச்சனை பண்ணோம். அந்த இடத்துல சொல்லல, எப்பா நீ தோண்டினா தண்ணி வருது, அப்போ உன் கூட தான் கர்த்தர் இருக்கிற, இப்படி சொல்லல. அப்போ ஒரு நன்மையை வைத்து அல்ல, நம்முடைய கிரியை வைத்து தேசம் அறியணும். என் செயல்கள், என் பேச்சுகள், என்னுடைய பழக்கங்கள், என்னுடைய பார்வைகள். இந்த இடத்துல அபிமெலேக்கு இவனை போன்னு சொன்னதும் அந்த இடத்துல எந்த வார்த்தையும் மறு பேச்சு பேசாம ஒதுங்கி போறார். ஏசேக்கே வந்து அவங்க கை வச்சதோ ஒதுங்கி போறார். சித்னா வந்து கை வச்சதோ ஒதுங்கி போறார். உண்மையிலேயே அதை தோண்டி வேலை செஞ்சது ஈசாக்கு. நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன். அதுவும் ஆபிரகாம் தோண்டின துறவை தான் ஈசாக்கு வந்து தோன்றார். நம்ம ஊர்ல சொல்லணும்னா அப்பா சொத்து, அப்பா சொத்துல தான் வந்து இவன் கை வைக்கிறான். ஆனா அந்த அப்பா சொத்தை தான் அவங்க வந்து தடுக்கிறாங்க. இந்த இடத்துல இது எங்க அப்பா சொத்தாக்கும் அப்படி சொல்லிட்டு சண்டை போட நிக்கல, வாக்குவாதம் பண்ணவில்லை, அவன் ஒதுங்கி போறான். இப்ப இவனுக்கு உண்டாகிற நன்மையை இவர்கள் பார்த்து சொல்லல, இவனுடைய கிரியை பார்த்து சொல்றாங்க, உன் கூட கர்த்தர் இருக்கிறதை கண்டோம் அப்படின்னு. நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் என்னை இப்படி பிளஸ் பண்ணிட்டா என் கூட இருக்கிறவங்கள என்ன நினைப்பாங்க, உன் கூட கர்த்தர். நம்ம கிரியையில மாற்றம் உண்டாச்சுன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. நம்முடைய செயல்கள்ல கர்த்தர் சிலதை அனுமதிச்சது எனக்கானதை அழிப்பதற்கோ அல்லது புதிதாய் நன்மைகளை அதுக்காக மாத்திரமல்ல. இழந்ததை ரெட்டிப்பாக்குவார், ரைட். இழந்ததை கர்த்தர் எனக்கு திரும்ப கொடுப்பார். சில இல்லாய்மையை கர்த்தர் காண வச்சிருக்கிறார்னா சிலதை உண்டாக்கி கொடுப்பார். சில அழிவை காண வச்சிருக்கிறார்னா சிலதை ஆசீர்வாதமாய் தரப்போகிற, இதெல்லாம் செய்வார். ஆனால் சிலதை கர்த்தர் அனுமதித்தது என் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை என்னுடைய வாழ்க்கையின் சில கிரியைகள் நிமித்தமாய் ஜனம் அறிந்து கொள்ளும்படியாய். ஹல்லேலூயா. இழப்புக்கு திரும்ப உங்களுக்கு என்னென்ன இழந்தீர்களோ, நீங்கள் இக்கட்டுகளை ஆபத்துகளை காண வைத்தது உண்டானால் அதற்கு பதிலாய் கர்த்தர் உங்களை மேன்மை நிறுத்த மேன்மையாய் நிறுத்த என் ஆண்டவர் அதில் உண்மை உள்ளவர். ஆமென். ஆமென். யோபுட்ட ஒன்னை எடுத்தவர் ரெண்டாதான் கொடுக்கிறார், ரெண்டாதான் கொடுக்கிறார். அப்படி அவர் யாரையும் தீமைக்குள்ள அனுமதிக்க மாட்டார். ஆனா கர்த்தர் சிலதை அனுமதிக்கிறார் என்றார் அதுல கர்த்தர் எனக்கானது வைத்திருக்கிற ஒரு நன்மையை விட என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறதை.
என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறதே. ஆமென். அப்ப சில காரியங்களை கர்த்தர் சில சிலர் திடீர்னு ஒரு சிலர் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல உங்களை எப்படி நிறுத்த விரும்புறாங்கன்னா உங்க கூட கர்த்தர் இருக்கிறத அவங்க பார்க்கணும். அது எப்படி காட்டுறது? அவங்களோட கர்த்தர் என்ன பிளஸ் பண்ணி அப்படி இல்லை, என்னுடைய செயல்கள். அவங்க எனக்கு விரோதமா பேசும்போது நான் எப்படி பேசுறேன், நான் என்ன பேசுறேன், நான் என்ன செய்யறேன், என்னுடைய கிரியைகள் எப்படி இருக்குது. அவங்க சண்டைக்கு வராங்க, நானும் சண்டைக்கு போறேன்னா, அவங்க என்கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க, நானும் வாக்கு, இதெல்லாம் பார்த்துதான் இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்படி சண்டைக்கு வரும்போது அவங்களோட ஆண்டவர் என் வீட்டை கட்டி உயர்த்திட்டார்னா அதை பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல அதுல பார்ப்பாங்க, கர்த்தர் தர்றது பார்ப்பாங்க. ஆனா கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்பதை பார்க்கணும்னா உன்னுடைய ஆசீர்வாதத்தில் அல்ல, உன்னுடைய ஆத்மாவில் உண்டாகிற மாற்றங்கள். ஹல்லேலூயா. இந்த இந்த சேஞ்ச் மட்டும் ஒரு சப தேவ பிள்ளைகளுக்குள்ள உண்டாயிடுச்சுன்னா சத்துருக்கள் வந்து சொல்லுவாங்க, ஐயா எங்களை சமாதானப்படுத்தி அனுப்பு. அவன் போராடினவர்களை நீங்கள் தேடியும் காணாது இருக்கத்தக்கதா. எத்தனை பேர் விரும்புறீங்க? ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என் கூட நீங்க இருக்கிறத பார்க்கணும்ப்பா, என் கூட நீங்க இருக்கிறத பார்க்கணும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட இருதயத்தை எனக்குள்ளே தாரும். இந்த ஈசாக்கை போல என்னுடையதை நீர் காண்பிக்கிறீர், ஆனால் என்னோடு இருக்கிறதை நீ பார்க்கணும். எனக்கானதை நீர் எனக்கு காண்பிக்கிறீர், ஆனால் என்னோடு இருக்கிறவர்கள் நீர் என்னோடு இருக்கிறதை பார்க்கணும். எத்தனை பேர் விரும்புறீங்க உண்மையா? என்கிட்ட பேசுறவங்க, எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறத பார்க்கணும். அதுதான் எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், அதுதான் எனக்கு கிடைக்கிற கனம், அதுதான் எனக்கு கிடைக்கிற மேன்மை. ஈசாக்குக்கு ரெகோபோத்தை விட ஈசாக்குக்கு சத்துருக்கள் வந்து உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தை தான் அந்த ஆசீர்வாதத்துல பெரிய ஆசீர்வாதம். இப்படி ஒரு மாற்றம் உண்டாகுமானா நீங்கள் சத்துருக்களை சமாதானப்படுத்துவீர்கள், நீங்கள் அவர்களை ஆசீர்வதிப்பீர்கள், நீங்கள் பார்வோனை ஆசீர்வதிப்பீர்கள். உனக்கு விரோதமா இருக்கிறவனை நீ ஆசீர்வதித்து அனுப்புவாய். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஆமா, இப்படி ஒரு மாற்றம் உண்டாகுமானால் சத்துருக்கள் என்ன சொல்றாங்க அந்த வசனத்துல இருபத்தி ஒன்பதுல, நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். ஆமென். உன் கூட நாங்க உடன்படிக்கை சேர வாராங்க. ஆமென். நமக்குள்ள சரியான மாற்றம், யாக்கோபுக்குள்ள மாற்றம் உண்டானதும் ஏசா வந்து கட்டி அணைக்கிறான். விரோதமா எழும்பின ஏசா கட்டி அணைக்கிறான். நமக்குள்ள உண்டான மாற்றம், நமக்குள்ள உண்டான மாற்றம். அப்ப இந்த ஒரு வார்த்தை சொல்லும் போது இன்னொரு வார்த்தை சொல்றேன், நமக்குள்ள மாற்றம் உண்டாகாதது வர சத்துரு எழும்பிதான் நிப்பான்.
நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவரே சத்துருவை மாத்துங்க மாத்துங்க, மாத்த மாட்டார். நீ மாறாம அது மாறாது. சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் நாம மாறாம, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்ம மாறினா மாறும். நமக்கு நம்ம மாறாட்டாலும் பிரச்சனை இல்லை, அவன் மாறணும். அதுக்கு எவ்வளவு நாள் ஃபாஸ்டிங்னாலும், ஆகஸ்ட் மந்த் இல்ல எத்தனை மந்த் ஃபாஸ்ட் போட்டாலும் சில சில காரியங்கள் அவன் லாபான் பிரச்சனையை அவர் மாத்திடுவார். ஆனா சில பிரச்சனைகள்ல ஏசா இனி உண்மையிலே யாக்கோபு மேல கை வைக்க கூடாதுன்னா ஏசாக்கு ஒண்ணு தெரியணும், கர்த்தர் யாக்கோபு கூட இருக்கிறார். அப்படி தெரியணும்னா யாக்கோபே நீ யாக்கோபாய் போனா ஆகாது, இஸ்ரவேலாய் போனாதான். அப்ப யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறணும்னா ஏசா தொட்டால் ஆகாது, யாக்கோபு தொடப்பட்டால் தான். யாக்கோபு செஞ்ச காரியம் என்ன? ஃபர்ஸ்ட்ல தன்னுடைய நன்மைகள் எல்லாம் ஃப்ரெண்ட்ல அனுப்புறா. ஏசா இதை பார்த்தாவது மனம் இறங்குவான், அப்படிதானே அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட்ல லேயால பொருட்கள் எல்லாம் அனுப்புறார். அடுத்து லேயால மாட்டினாலும் பரவாயில்ல, ராகேல் போயிட மாட்டாளே சொல்லிட்டு ராகேல் ரெண்டாவது அனுப்புறார். எல்லாத்தையும் அனுப்பணும். எதுக்கு அனுப்புறாருன்னா ஃப்ரெண்ட்ல ஏசா அப்படி பார்த்தாவது மனம் இறங்குவார். உன் நன்மையை பார்த்து இறங்க மாட்டான், உன் மனதை பார்த்து தான் அவன் இறங்குவான். யாக்கோபே உனக்குண்டான அதை சொன்ன ஆசீர்வாதத்தை பார்த்து அல்ல கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்பதை சத்துருக்கள் பார்ப்பது உன்னுடைய கிரியைகளை பார்த்து, உன்னுடைய உனக்குண்டான மாற்றத்தை பார்த்து. ஆமென். சபையை இதுலதான் நம்ம விரும்பணும், இதுலதான் வளரணும். ஆசீர்வாதங்கள் நமக்கானது, நம்முடையது அல்லது நமக்கானது. இந்த வார்த்தை சொல்லும் போது நடந்த ஒரு சாட்சியை சொல்றேன். இது ஒரு சிம்பிளான சாட்சி. என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசெண்டாக தான் போய் மொட்டை அடிச்சோம். சரியா? மொட்டை அடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்காக போகும்போது அவர் கேப் வச்சிருந்தா. அந்த கேப்பு அந்த ட்ராலி எடுத்துட்டு அவள் அந்த ட்ராலிக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளுக்கு தலையில வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த ட்ராலிலே போட்டா. பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் போடும்போது அந்த கேப்பை மறந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பிறகுதான் ஞாபகம் வந்துச்சு, கேப்பு அந்த ட்ராலியில இருந்துச்சு. பில் ஏதாவது போட்டாங்களான்னு பார்த்தா பில்லு எல்லாம் போடல, உள்ளே இல்லை. திரும்ப இங்கிருந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அந்த கடைக்கு அனுப்பி விட்டு அந்த கேப் கிடைக்குமான்னு அங்கே கடையில் கேட்டால் அவங்களும் தேடி பார்க்குறாங்க, கேப் இல்லை. இது நடந்தது ஆகஸ்ட் பதினெட்டு போன வாரம். சரி அதை விட்டுட்டோம், சரி போனது போட்டு வேற கேப் வாங்கிடலான்னு விட்டோம். போன வாரம் அதே கடைக்கு திரும்ப நாங்கள் ஃபேமிலியாக போகும்போது இந்த கேப் இருக்க செஷனில் சும்மா அந்த வழியாக போகிறோம். அங்கே போன ஒரு கேப் அதுலேயே இருக்கு. எல்லா கேப்பும் விற்கிற கூட்டத்தில் இந்த கேப்பையும் வச்சிருக்கிறாங்க. என் ஒய்ஃப் பார்த்துட்டு இது நம்ம கேப்பாச்சே. போற பார்த்து எல்லா கேப்லயும் பில் இருக்கு, இதுல மட்டும் பில் அந்த ஸ்டிக்கர் ஒட்டல. அப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இது நம்ம கேப். ஆனாலும் எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்பதான் டவுட் ஆச்சு, ஒருவேளை இப்படி விட்டுட்டு போனா எல்லாத்தையும் தூக்கி கடையில வச்சுட்டான்.